ராகுலுக்கு பல்பு கொடுத்த மம்தா, பப்பு நீங்க செய்யறது ரொம்ப தப்பு, இந்தி கூட்டணிக்குள் புயல். கடந்த 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றது. அதிலும் பாஜக 282 சீட்டுகளை வெல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி 336 சீட்டுகளை கைப்பற்றியது. பிரதமர் மோடி தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை தொடங்கினார். அதன்பின் 2019 பாராளுமன்ற தேர்தலில் பாஜக 303 சீட்டுகளை வெல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி 353 சீட்டுகளை கைப்பற்றியது. பிரதமர் மோடி இரண்டாவது முறை ஆட்சியை தொடங்கினார். மறுபுறம் 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்த காங்கிரஸ் 2014 நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் 44 சீட்டுகளை மட்டுமே வென்றது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணியோ 60 சீட்டுகளை வென்றது. அதேபோல் 2019 தேர்தலில் கஷ்டப்பட்டு 52 தொகுதிகளில் காங்கிரஸ் வெல்ல ஒட்டுமொத்தமாக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி 91 தொகுதிகளை வென்றது. இந்த இரண்டு தேர்தல்களில் பாஜக பிரம்மாண்ட வெற்றியை அடுத்தடுத்து பதிவு செய்தது. மேலும் இந்த இடைப்பட்ட காலத்தில் நடைபெற்ற மாநில சட்டமன்ற தேர்தல்களிலும் பாஜக பிரம்மாண்ட வெற்றியை பதிவு செய்தது. இதை உணர்ந்த காங்கிரஸ் உட்பட பாஜகவை எதிர்க்கும் கட்சிகள் ஒரு அணியில் திரள முடிவெடுத்தனர். கம்யூனிஸ்டுகள், திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி, ஆம் ஆத்மி உள்ளிட்ட கொள்கை முரண்பாடு உள்ள கட்சிகள் காங்கிரசுடன் இணைந்தனர். அதுவே இந்தி கூட்டணியாக மாறியது. 2024 பாராளுமன்ற தேர்தலை குறிவைத்து கூட்டணி உருவாக்கப்பட்டது. கூட்டணி உருவானது முதல் உள்ளுக்குள் சலசலப்பு இருந்து வந்தது. mamata banerjee, அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்ட பிராந்திய கட்சி தலைவர்கள் ராகுலின் தலைமையை ஒருபோதும் ஏற்கவில்லை. பிரதமர் வேட்பாளரை அறிவிக்காமலே பிரச்சாரம் செய்தனர். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றும், இடஒதுக்கீட்டை ரத்து செய்யும் என்கிற பொய்யான பிரச்சாரத்தை நாடு முழுவதும் பரப்பினர். அதனால் பாஜக 240 சீட்டுகளை மட்டுமே வென்று தனி பெரும்பான்மையை இழந்து கூட்டணி ஆட்சியை நடத்தி வருகிறது. பாஜகவின் இந்த சறுக்கல் அடுத்து வரும் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா தேர்தல்களில் எதிரொலிக்கும் என்று இந்தி கூட்டணி கட்சிகள் எதிர்பார்த்தனர். ஆனால் ஜம்மு காஷ்மீர் மாநில சட்டமன்ற தேர்தலில் மாநிலத்தையே அதிக சதவீதத்திலான வாக்குகளை பெற்று பாஜக உயர்ந்துவிட்டது. ஹரியானாவில் 10 ஆண்டு கால ஆன்டி இன்கும்பன்சியை மீறி மீண்டும் அங்கு பிரம்மாண்ட வெற்றியை பெற்றிருக்கிறது. ஜார்க்கண்டிலும் ஆட்சியை கைப்பற்றாமல் போனாலும் அதிக வாக்குகளை பெற்ற பெரிய கட்சியாக மாறி இருக்கிறது. இருப்பதிலேயே பெரிய ட்விஸ்ட் மகாராஷ்டிராவில்தான். அங்கு வரலாறு காணாத வெற்றியை பதிவு செய்து இந்தி கூட்டணி கட்சிகளை மிரள வைத்திருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலில் ஓரளவு தேறிய காங்கிரஸ் அதன் பின் நடந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகளில் நொந்து போய்விட்டது. காங்கிரசுடன் ஒட்டியிருக்கும் இந்தி கூட்டணி கட்சிகளோ வெறுப்பில் இருக்கின்றனர். இந்த நிலையில் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்கு வங்க முதல்வருமான mamata banerjee வெந்த புண்ணில் ஆணியை அடித்து வருகிறார்.
நாடாளுமன்ற அவைகளில் அதானி ஊழல் குறித்து விவாதிக்க காங்கிரஸ் நாடகம் செய்து வரும் நிலையில் மம்தா கூறியிருப்பதாவது, மேற்கு வங்க மாநில பிரச்சினை குறித்து விவாதிக்க நாடாளுமன்றம் செயல்பட வேண்டும் என்று திரிணாமுல் விரும்புகிறது. இந்தி கூட்டணியில் இரண்டு கட்சிகளும் அங்கம் வகித்தாலும் காங்கிரசுடன் தேர்தல் கூட்டணி இல்லை என்பதால் காங்கிரசின் ஒருதலைபட்சமான முடிவுகளை திரிணாமுல் ஏற்க வேண்டியது இல்லை என்று மம்தா சீறியிருக்கிறார்.